வணக்கம். இல்லத்தரசிகளாக இருக்கிற நமக்கு வந்து ஒரு பெரிய கவலை இருக்கும். என்னென்னா, நம்ம என்னதான் வந்து வீட்டு செலவுக்கு வந்து ப்ராப்பராக பட்ஜெட் பண்ணி இது இதுக்கு இவ்வளோ தான் செலவாகும் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக செலவழித்து அதில் மிச்சமும் பிடிச்சு சேமிப்பு பண்ணி வச்சாலுமே வந்து திடீர்னு ஒரு எமர்ஜென்சி செலவு ஏதாவது ஒன்று வந்து வந்து அந்த காசை வந்து நம்ம செலவழிச்சிருவோம். அப்போது அந்த மாதத்துக்கு எதுவுமே சேர்த்து வைக்க முடியாதபடி ஆயிரும். அப்போது இதுக்கு நம்ம வந்து இன்னொரு சொல்யூஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பட்ஜெட்டுக்கு எந்த அளவுக்கு நம்ம காசு ஒதுக்குறோமோ அந்த தொகையிலையுமே வந்து நம்ம மிச்சம் பிடிக்க ட்ரை பண்ணணும். இப்போ மளிகைக்கு மூவாயிரம் அப்படின்னு நம்ம வச்சோம் அப்படின்னா மூவாயிரம் ரூபாயும் நான் செலவழிச்சிடணும், அப்போ தான் அந்த பட்ஜெட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரி இல்லாமல் அதுலேயும் நான் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணேன்னா என்னால் காசு சேமிக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப யோசித்து நம்ம அதை வந்து புத்திசாலித்தனமாக பண்ணாதான் வந்து நம்மளால் வந்து நிறையா பணத்தை மாதம் மாதம் சேமிக்க முடியும். ஒரு வீட்டுக்கு மிக முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மளிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், சாப்பாடு எல்லாமே வந்து இந்த உணவு சம்மந்தப்பட்ட செலவு தான் வந்து பெரிய செலவாக இருக்கும். அப்போது அந்த விஷயங்கள்லாம் வந்து எந்தெந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, பெண்களாகிய நம்ம வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போகலைனாலும் சரி ஒரு மினிமமாக வந்து பதினையாயிரம் ரூபாய் வந்து மாதம் நம்மளால் சேமிக்க முடியும். அது என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு போன்ற பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அது என்னென்ன டிப்ஸ், எதுலலாம் நம்ம வந்து ப்ராப்பராக செலவு பண்ணி பணத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு மிக முக்கியமான செலவு வந்து அரிசி. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து டெய்லி வந்து நம்ம சாதம் தான் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அப்போது இந்த அரிசி வந்து நம்ம வாங்கும்போது மெயினாக சூப்பர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக போய் வாங்கக்கூடாது. அது அது மாதிரியே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலையும் நம்ம அரிசி வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா அரிசி நம்ம வாங்கும்போது வந்து ஒரு ஹோல்சேல் கடையிலையோ அல்லது அரிசி மண்டி இந்த மாதிரி கடைகளில் போய் நம்ம வாங்கும்போது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது ரூபா கூட நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். அப்போ நம்ம வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ பேக்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பக்கம் கூட நம்மளால் சேமிக்க முடியும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி மட்டுமே நம்ம வந்து வாங்க போகிறதில்ல. இட்லி அரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி, இந்த மாதிரி விதவிதமான அரிசி இப்போ வந்து நிறையா விதங்கள், அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கப்புறம் கவுனி அரிசி, இந்த மாதிரி விதவிதமான அரிசி வாங்கி நம்ம ஹெல்த்துக்காண்டி நம்ம சமைக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் வந்து நம்ம சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்காமல் இந்த மாதிரி அரிசி மண்டிகளில் வாங்கும்போது நம்ம ரெண்டாயிரம் என்ன அதுக்கு மேலேயே நம்மளால் சேமிக்க முடியும். அது போக இப்போ நிறையா வந்து மில்லட் சிறுதானியங்கள்லாம் சாப்பிட்றோம். வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, இந்த மாதிரி விதவிதமான அரிசி வகைகள் வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ இது எல்லாமே வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதை அவாய்ட் பண்ணோம்னா நம்மளால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேயே நம்ம சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறையா கடைகளில் வந்து ஆஃபர் போட்டிருப்பாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி ஆஃபர் இடங்கள்லாம் வந்து என்ன மாதிரி வாங்கணும் அப்படின்னா, இந்த டாய்லெட்ரி ஐட்டம்ஸ், அதாவது ஃப்ளோர் க்ளீனிங் லிக்விட், அது இல்லைன்னா பாத்திரம் கழுவுற லிக்விட், ஸ்பாஞ்ச், அப்புறமா துணி துவைக்கிற டிட்டர்ஜென்ட், சோப், ஷாம்பு, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து buy one get one offer, fifty percentage sale அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் கோதுமை மாவு, மைதா மாவு, இந்த மாதிரி விஷயங்கள், மாவு விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரத்திலே கெட்டு போயிடும். அப்போ அதை வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்து கிலோ இருபது கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சோம் அப்படின்னா நிறைய காசை வந்து இதுலேயே வந்து நம்ம இழக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் அது கெட்டு போய் வண்டு வச்சதுனால கீழே தான் தூக்கி போடுற மாதிரி ஆகும். அப்போது வீட்டுக்கு தேவையான டாய்லெட்ரி ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கிட்டு மற்றபடி இந்த மாவு வகைகள்லாம் தேவைக்கு தக்கன வாங்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லி சமையலில் நம்ம யூஸ் பண்ணுற பொடி வகைகள் நிறையாவே இருக்குது. மிளகுத்தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, சோம்பு பொடி, சீரக பொடி, இந்த மாதிரி. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போது அசால்ட்டாக பேக்கெட் பேக்கெட்டாக நிறையா பிராண்ட்ஸில் கிடைக்குது. அப்போ அந்த மாதிரி வாங்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம என்ன கலப்படம்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் ரொம்ப கூட காசாக தான் இருக்கும். அந்த ஸ்மெல்லுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா பேக்கெட் பண்ணி ரொம்ப நாளாக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கனால. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு தடவை இந்த முழுசாக வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வாசனையும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நிறையா காசை மிச்சப்படுத்தலாம். இப்போ பெப்பர் பொடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமான காசுக்கு தான் வெளியில் வாங்க வேண்டியது இருக்குது. அப்போது இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு சுமார் ஒரு மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே நீங்கள் வந்து சேர்த்து வைக்க முடியும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் வேர்ல்டு ஆயிடுச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் பண்ணால் ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈஸியாக ரெடிமேட் சப்பாத்தி, பரோட்டா அதெல்லாம் கிடைக்குது. ஃப்ரோசன்னு இன்னொரு வகையான கிடைக்குது, இன்னொன்று வந்து ஹாஃப் குக்ட் சப்பாத்தி இந்த மாதிரிலாம் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், டக்குன்னு வாங்கி அதை உடனே போட்டு எடுத்து நம்ம சாப்பிட்றோம். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் எந்த அளவுக்கு அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் சேர்த்துருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போது இது மாதிரி பண்ணாமல் நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே சரி, நம்ம கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து வீட்டிலேயே நம்ம சப்பாத்தி பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஒரு சப்பாத்தி பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு குடும்பத்துக்கு வாங்கணுன்னா நூறுரூபா பக்கம் போயிடும். அப்போ மாதத்துக்கு ஒரு இருபது தடவை இந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதிலே ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம இழக்கிற மாதிரி ஆயிரும். அப்படி பண்ணாமல் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்போது நம்ம வந்து வெளியில் போனால் ரொம்பவே தண்ணி தாகம் எடுக்கும், பயங்கரமாக வெயில் அடிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், குடும்பமும் நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னா கண்டிப்பாக கடையில் போய் வாங்குவோம். அப்போது குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வாங்குகிறோம் அப்படின்னா வந்து இதுலேயே நம்ம வந்து நூறுரூபா கிட்ட வந்து நம்ம இழக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ நம்ம மாதத்துக்கு ஒரு பத்து தடவை வெளியில் போகிறோம், தண்ணி பாட்டில் எடுக்காமல் போகிறோம் அப்படின்னா இதிலே ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறோம். அப்போது நம்ம சிரமத்தை பார்க்காம வீட்டில் இருந்தே வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பிளாஸ்டிக் பாட்டிலில் வாங்காமல் நம்ம வீட்டிலேருந்து ஸ்டீல் பாட்டிலில் கொண்டு போயிடலாம். நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அதே நேரம் நம்ம ஆயிரத்துக்கு மேலேயே நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சம்மர் சீசனில் வந்து நம்ம வெளியில் போகும்போது தண்ணி மட்டும் நமக்கு கேட்காது. அதே நேரத்தில் வந்து ஜூஸ் வாங்கணும், இல்லைன்னா மோர் பேக்கெட் வாங்கணும், இந்த மாதிரி ஃப்ரூட் சாலட் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது நம்ம கூலாக சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்ருப்போம். அப்போ என்ன பண்ணுவோன்னா உடனே கடையில் போயிட்டு நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஃப்ரூட் ஜூஸு இந்த மாதிரி வாங்குவோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஜூஸ் காசெல்லாம் ரொம்பவே அதிகமாயிட்டு ஒரு ஜூஸ் வாங்கினீங்கனாலே ஒரு நூறுரூபாய் பக்கம் போயிடுது. நல்ல ஒரு மாதுளை ஜூஸ் அந்த மாதிரிலாம் வாங்கணுன்னா அப்போது ஒரு குடும்பத்துக்கே பார்த்திங்கன்னா நானூறுரூபா ஒரு டைம் வெளியில் போனாலே ஆயிரும். அப்போ இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு மினிமம் பத்து தடவை போனீங்கனாலே நாலாயிரம் ரூபாய் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம செலவழிச்சிடும். அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வீட்டிலேருந்தே வந்து ஃப்ரூட் ஜூஸ் வந்து போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நம்ம பெரிய தொகையும் நம்ம இது மூலமாக மிச்சப்படுத்த முடியும். அடுத்த முக்கியமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டில் வாங்குவோம். இப்போ பிஸ்கெட்ஸு, சிப்ஸு, இந்த மாதிரி நிறைய பேக்கெட் பேக்கெட்டாக வாங்குவோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஆஃபரில் கிடைக்கிது அப்படின்னு ரொம்ப பெரிய பெரிய பேக்கெட்டாக வாங்கி வச்சுருவோம். அப்போ என்ன ஆகும், நம்ம எங்கேயாவது ஒரு பிக்னிக் போகிறோம், ஒரு ட்ரிப்பு போகிறோம், பஸ்ஸில், ட்ரெயினில், காரில் இந்த மாதிரி போகும்போது அந்த பேக்கெட்டை பிரிப்போம். ஆனால் நம்ம அதை ஃபுல்லாகவே வந்து காலி பண்ண முடியாது. அந்த டைம் நம்ம பசிக்கும், கொஞ்சமாக சாப்பிடுவோம். அப்போ அதை என்ன பண்ணுவோம், அப்படியே க்ளோஸ் பண்ணி நம்ம பேக்கில் வச்சுருவோம். ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி கூட க்ளோஸ் பண்ண மாட்டோம். அப்போ என்ன ஆகும், பிஸ்கெட், சிப்ஸ் எல்லாமே வந்து நமத்து போயிடும். அதுக்கப்புறம் அது காற்று போய் ரொம்ப ஒரு மாதிரி பழசான மாதிரி ஆயிரும். பேக்லேயே இருக்கிறனால கொஞ்ச நாள் நம்ம மறந்தும் போயிடுவோம். அப்போ என்ன ஆகும், என்றைக்கோ ஒரு நாள் எடுத்து பார்க்கும்போது அது வேஸ்ட்டாக போயிடும். அது தூக்கி குப்பையில் போடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா நம்ம எடுத்து திறந்து சாப்பிட்டுட்டு அதை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கும்போது கூட அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து உடனே உடனே ஃபினிஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி பண்ணுறது மூலமாகவே நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேயே நம்ம சேவ் பண்ணலாம். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த டிப்ஸ் மூலமாக நம்ம வந்து கண்ணுக்கே தெரியாமல் நிறையா விஷயங்களில் வந்து பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இத்தனை விஷயங்களில் இவ்வளோ சேமிக்க முடியுமா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் பதினையாயிரம் ரூபாய் மினிமம் நம்மளால் வந்து மிச்சப்படுத்த முடியும். அப்போ இல்லத்தரசிகளாக நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நிறையா பணத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.